அனைவருக்கும் கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உலக அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பணிகளுக்கும் ஆற்றிய செயல்களுக்கும் செலுத்திக் கொண்டு இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்ற அயோத்திதாசர் அம்பேத்கர் வட்டத்தின் மூலமாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த இரங்கல் கூட்டத்தின் வாயிலாக பயன்படுத்திக் கொண்டிருக்கின்ற ஏழைகள் முன்னேற்றம் சார்பிலும் என்னோடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய ஐயா அருமை ஜோதிமணி சுவாமி ஜெகஜானந்தா மண்டத்தினுடைய தலைவர் அவர்களையும் கடலூர் மாவட்ட ஏழைகள் முயற்சிக் கழகத்தினுடைய தலைவர்நாதன் அவர்களையும் கடலூர் மாவட்ட செயலாளர் மரிய சிவசங்க அவர்களையும் வரவேற்று இந்த இரங்கல் கூட்டத்தில் ஒரு நிமிடங்களுடைய நிமிடங்களில் என்னுடைய கருத்துக்களை பதிவு செய்யப்படுகிறேன் ஐயா சாத்தி பாய்கிராஜ் அவர்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்திலே கடலூரிலே ஐயா கன்சிராம் அவர்களுடைய கூட்டத்தை வரவேற்கின்ற பொழுது அப்போதுதான் நான் அவர்களை முதல் முதலாக சந்திக்கின்றேன் ஒரு எடுத்துக்கொண்டு வருகின்ற பொழுதே மைக்கை பிடித்து நான் தான் பாப் சாயர் சாக்கியை பார்க்கிறார் நான் தான் இங்கே கடலூர் விழுப்புரம் மண்டலத்தில் இருப்பவர்கள் யாரும் சாதி வருவதற்காக கவலைப்பட வேண்டாம் இதோ வைத்திருக்கின்றேன் பா நீங்கள் தைரியமாக எங்களை சொன்னவுடன் ஐயா கன்சிராம் அவர்கள் என்ன சொல்கிறார் என்று தமிழிலே டிரான்ஸ்லேஷன் கேட்கின்றார் வடலூர் சாமித்துறை அவர்களே அவர்களுக்கும் இந்தி தெரியும் இப்படி சொல்கிறார் என்று சொன்னவுடன் சாத்தை பாக்யராஜ் அவர்களை இழுத்து தன் பக்கத்திலே உட்கார வைத்த ஒரு பெரிய பின்னால் இருந்து கொண்டு நிகழ்ச்சிகளை பார்த்து அந்த நிகழ்வு அவரை சந்தித்த முதல் தகவல் இரண்டாவதாக

சென்னையிலே நடந்த எனக்கு வழங்கினார்கள் கையின் மூலமாக அலைபேசி தொடர்ந்து வாட்ஸ்அப்பிலே சுருக்கமாக காலை வணங்கும் நன்றாக இருக்கிறார் அவருடைய உடல் பலவீனம் அப்படி இருக்கிறதா இருந்தாலே யாரோடு எப்படி பயணிக்க வேண்டுமோ அப்படி ஒரு பாபரும் வந்த இந்த நாளிலே அவருக்கு ஒரு இரங்கல் கூட்டம் முடியாகவே கொண்டாடுவது மகிழ்ச்சி அளிக்கிறது எனக்கு திருத்தம் பற்றி ஒற்றுமையை பற்றி பேசுகிறோம் இன்றைக்கு அரசியல் அதிகாரத்தை பேசுகிறோம் அடுத்ததாக சாதி மாதிரியாக நம்முடைய அதிகாரங்களையும் நம்முடைய பின்னடைகளையும் பேசிக் கொண்டிருக்கின்றோம் ஆனால் இந்த தருணத்தையே பார்க்கின்ற பொழுதுதான் நம்மிடத்துக்கு இருக்கின்ற சாதி வாரியான பிளவுகள் சாதி வாரியான வேண்டுகைகள் மிகவும் தலை தூக்கிக் கொண்டிருக்கிறது நாங்கள் அரசியல் பணிகள் செய்கின்ற போது இளைஞருமார் செய்தார் கே பி எஸ் மணி செய்தார் டி எம் மணி செய்தார் மற்ற தலைவர்களோடு பயணிக்கின்ற பொழுது எந்த ஒரு விளம்பர பதவியிலும் பல்வேறு பட்ட தலைவர்கள் இப்படத்தில் போட்டதில்லை அம்பேத்கரை போடுவோம் மற்ற யாரும் போடுவோம் இல்லை ஆனால் இன்றைக்கு உறவு வாரியாக தலைவர்களை நாம் நியமித்துக் கொண்டிருக்கின்றோம் உட்பிரிவு சாதி வாரியாக நாம் தலைவர் தலைவர்களை பிரித்தாண்டு கொண்டிருக்கின்றோம் இதையெல்லாம் தவிர்த்து மத மாற்றம் என்கின்ற நிலையிலே பௌத்தத்தை நாம் பின்பற்றிக் கொண்டிருக்கின்றோம் இந்த நிலையிலே நாம் எப்படி இந்த சமூகத்திலே ஒன்றிணைக்க போகிறோம் ஒன்றிணைவோம் என்கின்ற ஒரு அச்சம் எனக்கு எழுபத்தைந்து சதவீதம் இருந்து கொண்டிருக்கிறது இனி முடியும் ஒன்பது சதவீதத்தை நாம் நெருங்கி கொண்டிருக்கிறோம் ஏனென்று அக்கறையோடு செயல்படக்கூடிய தலைவர்கள் இல்லை மிக அழகாக சொன்னார்கள் ஆசையாரை பற்றி சொன்னார்கள் அப்படியெல்லாம் தலை நிபுணர்வோடு இந்த சமூகத்துக்கு பணியாற்றக்கூடியவர்கள் இல்லை இருந்தாலும் கூட அவர் பின் சொல்வதற்கு

அந்த நிலையில் இருந்து நாம் வேறுபட வேண்டும் அந்த நிலையில் இருந்து நாம் ஒன்றுபட வேண்டும் என்று சொன்னால் நாம் கூட்டி பார்ப்பது இவனை கழித்து பார்ப்பதுதான் மிக அதிகமாக இருக்கிறது காலகட்டங்களிலே சொல்வேன் சகோதரர் புரட்சி மணி அவர்கள் எல்லாம் ஒருங்கிணைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி சொல்லுவேன் சொல்லி இருக்கின்றேன் கூட்டியிருக்கின்றேன் நமக்கு அதிகாரம் அரசியல் அதிகாரம் வேண்டும் என்பதற்காக துணிச்சலோடு வாருங்கள் நாம் குறைந்தபட்ச நாற்பத்தி ஆறு தனி தொகுதிகளில் வாக்கு வங்கிகளை நிர்ணயம் செய்து போது அங்கே இருக்கின்ற தோய்வாக தோல்வி அடைபவன் இவர் வாங்கிய ஒரு ஐநூறு கோட்டா தான் எனக்கு தோல்வி கிடைத்தது என்கின்ற ஒரு அச்சத்தை நாம் உணர்த்த வேண்டும் அப்படிப்பட்ட ஒரு நிலையை நான் வாங்கியோடும் வெறியோடும் என்னுடைய கட்சியின் ரீதியாக பல்வேறு கூட்டங்களிலே நான் ஒருங்கிணைத்து ஒருங்கிணைத்து சோர்வடைந்தாலும் கூட நான் தனித்து போட்டுவதிலே இன்னும் போட்டியிடுவதிலே நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் தொய்வடையவில்லை அப்படிப்பட்ட நிலையிலே இங்கு இருக்கின்ற சகோதரர்களே ஆசை போன்றவர்களை புரட்சிமணி போன்றவர்களை நான் ஒன்றே கேட்டு என்னுடைய கருத்தை விடைபெற விரும்புகிறேன் நாம் எல்லாம் மாவட்ட ரீதியாக பிரித்துக் உங்கள் மாவட்டத்திலேயே இத்தனை தனித்தொகுதி எங்கள் மாவட்டத்திலே தனித்தொகுதி இருக்கிறது என்று பிரித்துக்கொள்வோம் கடலூர் மாவட்டத்தில் விழுப்புரத்தையும் பெரம்பலூர் மாவட்டத்தையும் நான் தத்தெடுத்துக் கொள்கிறேன் அதற்கான செல்வுகளையும் செலவுகளையும் வேட்பாளர்களையும் ஒருங்கிணைத்து தனியாக நிறுத்துவோம் உங்களுக்கு தெம்பு இருந்தால் திராணி இருந்தால் அடுத்த ஒரு மட்டியிட்டு ஒண்டியிட்டு நாம் அண்டி போராட வேண்டாம் நம்முடைய அதிகாரத்தை நாம் பகிர்ந்து கொள்வோம் அதிகாரத்தை பெறுவதற்கு ஆட்சி அதிகாரம் தேவை அதற்கான அரசியல் அமைப்புக்கு ரீதியாக நம்முடைய அடையாளங்களை பெருக்கி கொள்வதற்கு வாய்ப்பாக நாம் உங்க வேண்டும் அப்படிப்பட்டு ஒரு தருணத்தை உருவாக்குங்கள் அந்த தருணத்தில் நான் என்றைக்கும் விசிறி இல்லாமல் தோய்வில்லாமல் பயணித்து கொண்டிருக்கிறேன் உங்களுடைய ஒத்தாசை நீக்கடா அறித்தாலும் வாங்குறேன் நான் அழைத்தாலும் வாருங்கள் இந்த நாற்பத்தாறு முதலில் அலையாளம் படுப்போம் அதற்கான வழியை நாம் மேற்கொள்கின்ற பொழுது இந்த தமிழ்நாடு உற்றுநோக்கு ஒரு நிலை வரும் என்கின்ற ஒரு அக்கறை பதிவு செய்கிறேன் ஆகவே என்கின்ற பேசுவது எல்லாம் ஒரு காரியமாக இருந்து அது ஒவ்வொரு வாரியாகவும் பிரித்துக்கொண்டு தமிழ்நாடு சின்னாபனமாக ஆகி கொண்டிருக்கிறது நல்ல தலைவர்கள் வாருங்கள் ஒத்த கருத்து உள்ளவர்கள் வாருங்கள் சமூகத்தையும் அரசியலையும் கையில் எடுக்க வேண்டும் என்கின்ற அக்கறை உள்ளவர்கள் வாருங்கள் அவர்களோடு நான் பயணிக்கின்றேன் நீங்கள் ஒத்துழைப்பு கார்கள் என்று சொல்லி என்னுடைய சிறுதான் கருத்துக்களையும் என்னுடைய மன ஆதரத்தையும் வெளிப்படுத்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஜெயமீன் ஜெயவீன் ஜெயமீன்